உடுமலைப்பேட்டைக்கு பக்கத்தில் ருத்ராபாளையம் அப்படின்ற ஊரில் அழகாக பாஞ்சிட்ருக்கிற அமராவதி ஆறு. இப்போ கொஞ்சம் வெயில் காலம் வரப்போகிறனால குளிர் முடிந்து வெயில் காலம் சுட்டெரிக்கும் வெயில் காலம் தொடங்கும் சமயத்தினால கொஞ்சம் தண்ணீர் வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்குது. கொஞ்சம் ஆற்றுல வந்து தண்ணி கம்மியாக இருக்குது. ஒரு அழகான சின்ன கிராமம் ஆற்றங்கரை ஓரமாக, அமராவதி ஆற்றங்கரை ஓரமாக அப்படியே வந்து பார்க்க வரும்போது இங்கே வந்து ஊர் மக்கள் சொல்லி கோயில் மேடு அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு வந்து பார்க்குறோம். இங்கே வந்து சில கோயிலினுடைய சிதிலமடைந்த பாகங்கள்லாம் கிடக்குது. பழைய கோயிலுடைய சிதிலமடைந்த பாகங்கள்லாம் இருக்குது. அது பார்க்கும்போது நமக்கு வந்து என்ன கிடைக்குதுன்னா ஒரு கல்வெட்டு ஒன்று கிடைக்குது. கல்லில் இயற்கையான பெட்ராக்கில் ஆற்றங்கரை ஓரமாக கிட்டத்தட்ட ஒரு 25 வரிகளுக்கு மிகாமல் இருக்கிற ஒரு தமிழ் கல்வெட்டு. ஒரு 400லேருந்து 500 வருஷம் பழமையான கல்வெட்டாக தான் இருக்கணும். இது இப்போ வரைக்கும் வந்து படியெடுக்கப்படலை. இதை வந்து நம்ம இன்றைக்கி பல தொல்லியல் ஆய்வறிஞர்களும் வரலாற்று ஆய்வாளர்களும் வந்தெல்லாம் பார்த்துட்டெல்லாம் போயிருக்கிறாங்க. பட் இப்போ வரைக்கும் படியெடுத்து படிக்கப்படலை அப்படின்றது வந்து ஒரு செய்தி, வட்டார செய்தி. பார்ப்போம், முயற்சி பண்ணுவோம். நம்ம வந்து படியெடுக்க முடிஞ்சால் படியெடுத்து இதை படித்து இதில் உள்ள செய்தியை மக்களுக்கு என்னென்று தெரிவிப்போம். இந்த கல்வெட்டினுடைய எழுத்துக்கள் வந்து நிறைய இடங்களில் வந்து சிதிலம் அடைஞ்சிருக்குது. ஏன்னா வந்து இயற்கை சீற்றம், வெயில், மழை, குளிர், பனி எல்லாமே வந்து ஒவ்வொரு காலத்துலேயும் ஒவ்வொன்றா வந்து இது மேலே பட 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 அது வந்து அப்படியே கற்கள் வந்து தேய்மானமாகி எழுத்துக்கள் வந்து சிதிலம் அடைஞ்சிருக்குது. ஆனால் இருக்கிற எழுத்தை வச்சு படிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுவோம். ஓகே, நன்றி.